ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் பலாப்பழமே பப்பாளி பழமே இல்லை. இவளுக்கு வந்து பப்பாளி பழம் துண்டு கிடச்சிருக்கு. அது நல்லா கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்பழகிக்கு சுற்றில ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸு. அதனால் யாரோ ஒருத்தங்க அன்பழகி பாப்பாவுக்கு நல்லா பலாப்பழ பப்பாளி பழத்தை கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நானும் என்னடா நம்ம வீட்டில் பப்பாளியே இல்லையே அப்படின்ட்டு தூக்கி வச்சுட்டு போயிட்டேன். பிள்ளைகள்ட்ட வந்தால் கேட்கணும் அப்படின்ட்டு. இவள் அதை நல்லா கரெக்டாக கண்டுபிடிச்சி இவள் தூக்கிட்டு வந்துட்டா பப்பாளி பழத்தை. ரொம்ப பிடிக்கும் அன்பழகி பாப்பாவுக்கு பப்பாளி பழம். பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க. பாட்டியை பார்த்தா அன்பழகிக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் அந்த பாட்டியை மம்மி மம்மின்னு சொல்லுவாங்க. இவளும் போய் மம்மி எங்கன்னு கேட்டால் நேராக பின்னாடி போய், நம்ம வீட்டுக்கு அடுத்த வீடு, நேராக பின்னாடி போயிட்டு அவங்கள்ட்ட போய் கொல கொலன்னு கொலைச்சி அவங்கள கூப்பிட்டு ஏதாவது வழக்கு பேசிட்டு ஏதாச்சும் சண்டை பிடிச்சிட்டு வருவாள். அநேகமாக அவங்க தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவளுக்கு. மோஸ்ட்லி நிறைய வீட்டில் எங்கள் பப்பாளி மரம் இருக்குது, எங்கள் வீட்டில் கிடையாது. இது காக்காவும் தூக்கிட்டு வந்து போட்ட மாதிரி தெரியல, எங்கே இருந்தோ ஆட்டையை போட்டு வந்திருக்கா. இவளுக்கு யாராவது கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே போய் நின்று இருப்பா. இந்த குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் பண்டம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அன்பழகி பாப்பா எங்கள் எல்லாத்தோட செல்ல பாப்பாவாயிட்டா. தொலிலாம் சாப்பிட்றது கிடையாது. வாழைப்பழமும் அப்படித்தான். எந்த பழம் கொடுத்தாலும் சரி தொலியை பிச்சு போட்டுருது. இங்கே பாருங்க, தொலியிலேருந்து எப்படி கடிச்சு கடிச்சு சாப்பிட்றா. தொலி சாப்பிட மாட்டா, தொலி துப்பிடுவா. பனானாவே கொடுத்தாலும் சரி நல்லா தொலியை பிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தொலியை போட்டு போயிடுவா. தொலியை வந்து இவ மட்டும் இல்லை, மீனாட்சி சுஷுக்கா ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. சில பழத்தில் தொலி கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சுன்னா வேணால் அதை சவைச்சு துப்பிடுவாங்க. அந்த குட்டி குட்டியாக இருக்குவா பூவனை, அதுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும் போல், அது சாப்பிடுவாங்க. மற்றபடி இந்த பச்சை பழம் செவ்வாழை அதோட தொலியில் தொட்டு கூட பத்திர மாட்டாளுக. அன்பழகி அன்பழகி ஒரு பொம்மை போதும். யார் கொடுத்தா பாப்பாக்கு இது? யார் கொடுத்தா பாப்பாக்கு இது? யார் கொடுத்தா? யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த பாப்பா சொல்லு. அம்மாட்ட சொல்லணும்ல, யாராவது கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோமா லபக்கு லபக்குன்ட்டு. ஆ துப்பு தொலி துப்பு சாப்பிடக்கூடாது, தொலி வேண்டாம். தொலியெல்லாம் போட்டுருவா. தொலி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது அன்பழகி பாப்பாவுக்கு. யார் கொடுத்தா பாப்பாவுக்கு? அம்மா பாரு. ஏண்டி அம்மா இது யார் கொடுத்தா பிள்ளைக்கு? பிள்ளைக்கு யார் கொடுத்தா? மம்மி கொடுத்தாங்களா?